யார் அது? மாரிமுத்தண்ணா?
யார் இது? சமையல் மாஸ்டர் மாரிமுத்தண்ணா அது?
அண்ணா மாரிமுத்தண்ணே, அண்ணா அண்ணா இங்கே பாருண்ணே, நான் தானே.
சொல்லுப்பா தம்பி.
ஆ அப்புறம் என்ன, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கும் தம்பி.
என்னண்ணே வேலைக்கு போகலையா?
இன்னைக்கு எங்கடா வேலைக்கே போகல தம்பி.
யார் இவன்லாம் வேலைக்கு போகிறானா? சோம்பேறினே.
இவன் இருக்கிற ரேஞ்சுக்கு நம்மளே பேசுறியா பொடிப்பை.
ஆ நீ பெரிய சமையல் மாஸ்டர்னு எனக்கு தெரியுண்ணே. இந்த chikan வாங்கிட்டு வந்திருக்கிற, அதை வச்சு ஏதாச்சும் ஒன்று பண்ணி கொடுக்குறியாண்ணே?
பாப்பா சூப்பராக செஞ்சு தரேன் தம்பி. தம்பி ஒரு நிமிஷம்ப்பா தம்பி, எப்படி இருந்தாலும் கம்மி சமைக்க தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி. நம்ம வீடியோக்குள்ள வரதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க சூப்பராக செய்யலாம் மக்களே.
ம்.
ஐம்பது ரூபாயில ஆகுது பார்க்கலாம்.
ம் எடு.